டைம் எவ்வளோ? இன்னும் அஞ்சு நிமிஷம் தாங்க. கரெக்டாக பெல் அடிக்கிறானுங்களே பாரு. இன்னும் ஃபோனு சார்ஜ் போட்டு வச்சேன், அப்படியே ஃபுல்லாகுதோ இறங்கி போய்க்குதோ ஒன்றுமே தெரியலையே. பெல் அடிக்க போகிறானுங்கன்னு நினைக்கிறேன். அடிக்க மாட்டானுங்க, இவனுங்க லேட்டாக விடுவானுங்க. இந்த சார் இந்த பீரியட் வந்தாலே ஐயோ ஃபோன் சார்ஜ் இருக்குதா இல்லையான்னு தெரியலையே. அம்மா ஃபோன் சார்ஜர் எங்கே? ஃபோன் எங்கம்மா? தோகுது, ஃபோன் தோகுது. ஓ பாடி அப்பா நூறு பர்சன்டேஜ் போட்டு விட்டு போனேன். எண்பது தாங்குது, இருபது பர்சன்டேஜ் இறங்கிட்டு இருக்குது. ஒரு கேம் ஒன்று ஆடுவோம்.
ரோஷி ரோஷி ஃபோன் வச்சுட்டு போதும்.
மா இருமா,
டேய் வேணாடா தம்பி, வச்சுட்டு.
எனக்கு தெரியும், நீ அமைதியாக இரு கொஞ்ச நேரம் போ.
ஏய் ஒரு மணி நேரமா விளையாடின்னு இருக்கிற நீ.
மா இப்போதான் வந்தேன்,
நீ சொல்ற பேச்சே கேட்கவே மாட்டே எப்பவுமே. போ.
எனக்கு தெரியும், நீ போமா. டேய் சூப்பராக கேமு பப்ஜி. கொஞ்ச நேரம் பப்ஜி, கொஞ்ச நேரம் லூடோ ஆடுவேன், கொஞ்ச நேரம் ஃப்ரீ ஃபயர் ஆடுவேன். இன்னும் புது கேம்லாம் எதனா தெரிலனா யூடியூப்பில் போட்டு பார்ப்பேன், எப்படி விளாட்லாம், எந்த கேம் புதுசாக வந்திருக்குது ஆப்பில். ஆ நம்ம ஃபஸ்ட்டு பப்ஜி விளாடுவோம். இப்போ சூப்பர். சுர்ரா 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 போடுறா. ஏய் இங்கே வரான் பாரு, முன்னாடி வரான் பாரு. டேய் இங்கே வாடா. ஐயோ ரிவைவ் பண்ணுறா ரிவைவ் பண்ணுறா ரிவைவ் பண்ணுறா. டேய் டேய் பைத்தியக்காரன் எங்கே போகிறான் பாரு, எங்கே வந்து ரிவைவ் பண்ணுறா, சுடுறான்டா. சாவு போறேன் சாவு போறேன்டா.
ரோஷி கடைக்கு போயிட்டு வா.
டேய் மா நான் வந்தே போமா.
ரோஷி கடைக்கு போயிட்டு வா வா.
மா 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 கண்ணு தெரியலமா, மா கண்ணு தெரியலமா, மா ஒண்ணுமே தெரியலமா, மா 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 ஒண்ணுமே தெரியலமா, மா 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 தெரியலமா, மா காப்பாத்துமா, எனக்கு ஒண்ணுமே தெரியலமா.
டேய் டேய், என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு? கண்ணே தெரியலையா? ஐயோ ஐயோ என் பையனுக்கு என்னாச்சு தெரியலையே. வாடா ஹாஸ்பிட்டல் போலாம், வாடா வாடா. ஐயோ ஐயோ என் பையனுக்கு என்னாச்சு தெரியலையே.
நீ எங்கம்மா இருக்கிற? மா நீ எங்கம்மா நிக்கிற?
ஏய் இங்கதான்டா உன் பக்கத்துல தான் இருக்கேன்.
எனக்கு தெரியலம்மா, எனக்கு எதுவுமே தெரியலம்மா, எங்கம்மா இருக்கிற நீ?
ரோஷி பயப்படாத, உன் பக்கத்துல தான் இருக்கிறேன்.
மா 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 மா
வா வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். வா வா வா. டாக்டர் டாக்டர்,
மா ஆ
என்னம்மா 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 ஆச்சு?
ஐயோ என் பையனுக்கு திடீர்னு பார்வை இல்லாம ஆயிடுச்சு.
மா மா
டாக்டர் கூப்பிடுங்க.
வாங்க, சரி வாங்க வாங்க, டாக்டர் பார்க்கலாம் வாங்க.
பயமாக்குதுமா, எனக்கு எதுவுமே தெரியலம்மா.
திரும்ப திரும்ப உட்காருங்க.
மா இனிமே நான் கேம் கூட ஆட மாட்டேம்மா, எனக்கு கண்ணு வேணும்மா.
ஐயோ என் பையனுக்கு என்னாச்சு
உட்காரு.
மா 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 ஐயோ மா
தெரியலையே. ரோஷி கண்ணை திறடா, அம்மாவை பாருடா.
கத்தாதப்பா, கத்தாத.
டேய் அம்மா பாரு.
மா இனிமே நான் கேம் ஆட மாட்டேம்மா.
ஐயோ என் பையனுக்கு என்னாச்சு தெரியலையே.
மா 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 தெரியலம்மா,
ரோஷி என்ன பாருடா. ரோஷி ஐயோ
கத்தாத, இரு இரு.
தெரியலம்மா,
டாக்டர்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கண்ணு தெரியலம்மா.
கத்தாதப்பா தம்பி, கத்தாத. சைலண்டாக இருங்க. என்னாச்சு?
டாக்டர், என் பையன் விளையாடாத விளையாடாத ஃபோனில் சொன்னேன் டாக்டர். ஒரு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், பத்து மணி நேரமா விளையாடி அவன் கண்ணே போயிருச்சே டாக்டர். ஒரே ஒரு பையன் டாக்டர் எனக்கு. எப்படின்னா காப்பாத்துங்க டாக்டர், எப்படின்னா காப்பாத்துங்க.
ஒரு நிமிஷம் பார்க்கலாம். டார்ச் அடிப்பா, கண்ணை நல்லா திறப்பா. கேம் நல்லா விளையாடினேப்பா.
ஆமா டாக்டர், வச்சுட்டேன்.
ஃபோன் கீழே வச்சியா இல்லையா? எப்போ வச்ச? கண்ணு போனதுக்கப்புறம் வச்சியா? இவ்வளோ லேட்டாக வச்சிருக்கியப்பா, ஒன்றுமே காணுமேப்பா கண்ணு உள்ள.
ஐயோ, என்ன டாக்டர் சொல்றீங்க? ஒண்ணுமே இல்லையா?
மா மா எனக்கு பயமா இருக்குதுமா.
நல்லா பாருங்க டாக்டர். ஐயோ, என் ஒரே ஒரு பையன் டாக்டர், என் ஒரே ஒரு புள்ள தான் டாக்டர் இருக்கிறான்.
மா எனக்கு பயமா இருக்குதுமா.
எத்தனை மணி நேரமாக பார்ப்பீங்க நீங்கள் ஃபோனை?
குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரம்னா பாப்பான் டாக்டர். நான் சொல்றதை கேட்கவே மாட்டான் டாக்டர் இவன்.
ஏன்பா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் சேர்த்து பார்க்க வேண்டியதானேப்பா? ஏன் அதையும் ஏன் விட்டீங்க?
டாக்டர், இனிமே நான் ஃபோனே பார்க்க மாட்டேன் டாக்டர். எப்படியாவது என் கண்ணு பழைய கண்ணு, நான் எல்லாரையும் பார்க்கணும், நான் எல்லாரையும் பார்க்கணும். இனிமேல் கேமே தொட மாட்டேன், இனிமேல் என் ஃபோனே தொட மாட்டேன் டாக்டர். என் கண்ணு மட்டும் எனக்கு காப்பாற்றி கொடுங்க டாக்டர்.
ரொம்ப லேட்டு, ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்களேப்பா நீங்கள். அம்மா சொல்லலையா உங்களுக்கு?
ஐயோ, என்ன சொல்றீங்க டாக்டர்?
மா எனக்கு பயமா இருக்குமா.
ஐயோ டாக்டர், நீங்க என்ன பண்ணுங்க டாக்டர், தயவு செய்து.
மா
ஏம்மா நீங்கள் கூட சொல்லலையா? ஃபோன் அந்த அளவுக்கு பார்க்கலாமா?
ஐயோ, நான் சொன்னனே, நான் சொன்னனே, எடுக்காதடான்னு சொன்னனே.
மா எனக்கு பயமா இருக்குதுமா.
நான் என்ன அவங்க அப்பாவுக்கு நான் என்ன பதில் சொல்வேன் டாக்டர்?
மா மா
எதனா ஒன்று பண்ணுங்க டாக்டர் சீக்கிரமா.
ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணால் கூட கண்ணு வருமான்ட்டு தெரியல.
ஐயோ,
டாக்டர்
நீங்கள்
நான் சொன்னனேடா, நான் சொன்னனேடா, அப்பயே என் பேச்சை கேட்காம போயிட்டானே இவன்.
மா மா
எதனா ஒன்று பண்ணுங்க டாக்டர், தயவு செய்து என்ன பண்ணுங்க டாக்டர்.
மூச்சு கொஞ்சம் இழுத்து விடுப்பா. அழக்கூடாது, அழக்கூடாது. ஃபோன் பார்க்கும்போது அழுதிங்களா? இப்போ ஏன் அழுவுறீங்க?
ஐயோ, அழாதடா அழாதடா.
அழாதீங்க, அழாதீங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து அழுதா எப்படி கண்ணு வந்துருமா? திரும்புங்க, நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஃபோன் நல்லா நோண்டிட்டு இப்போ கண்ணே போயிடுச்சுன்னா கண்ணுலாம் அவ்வளோ இதுவா உங்களுக்கு? ஃபோன் எப்படின்ட்டு அவ்வளோ கிட்ட வச்சு பார்க்குறீங்க? டிவியே கிட்ட பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஃபோனை கிட்ட வச்சு பார்த்துட்டு இருந்தீங்களா? என்னென்ன கேம்லாம் விளையாடுனீங்க நீங்கள் ஃபோனில்?
டாக்டர், பப்ஜி விளாடுவேன், ஃப்ரீ ஃபயர் விளாடுவேன், லூடோ விளையாடுவேன், கேரம் போர்டு விளையாடுவேன், கிரிக்கெட் விளையாடுவேன். இன்னும் என்னென்னலாம் புதுசாக வருதோ எல்லாமே டவுன்லோட் பண்ணி அன்றைக்கே விளையாடுவேன் டாக்டர்.
அப்பா எல்லாத்தையும் விளையாட்டுக்கிறியப்பா, இதுக்கு உன் வாழ்க்கையிலே விளையாட்டுக்கிறியப்பா நீ.
இனிமேல் நான் விளையாட மாட்டேன் டாக்டர்.
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, அது பண்ணாலுமே
ஆப்ரேஷன்லாம் வேணாம், எனக்கு பயமா இருக்கு. அம்மா
ஒன்றும் இல்லை, பயப்பட. ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான் டாக்டர் சொல்றாங்கல்ல, இதையாச்சும் பண்ணிக்கோ.
ஆப்ரேஷன் ஒரு சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும். அது பண்ணாலுமே கண் பார்வை வருமான்றது சந்தேகம்தான்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்கள் கடவுளை தான் பிரார்த்தனை பண்ணோம், நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறோம். அங்கே கூப்பிட்டு போயிடுப்பா.
நம்ம கேம் ஆட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இன்ஸ்டாலாம் நோண்டலான்னா ஆ கேம் உள்ள போயிட்டு போயிட்டோம். ஆ யார் இவன் புதுசாக இருக்கிறானே டீம்மேட்டு, யார் இவன்? எந்த ஊருன்னு தெரியலையா? ஹிந்திக்காரனா இருப்பான் கூட பார்த்துக்கலாம். ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். டேய் உன் பின்னாடி இருக்கிறான் பாரா, பின்னாடி இருக்கிறான் பாரா, டேய் பின்னாடி இருக்கிறான் பாரா. டேய் இவனுக்கு ஆடுவோன்னு தெரியல ஒன்றும் தெரியல, போய் போய் சேர்த்து போகிறான். இரா இரா கொண்டா இரா, ரிவ்யூ பண்ணுறேன் இரா. ஆ போதும் இரு, ரீல்ஸ்னா பண்ணலாம்.
பாக்கெட்ல போட்டுக்கோ, பாக்கெட்ல போட்டு.
ஆ டேய் நீ வேற நல்லா இருமே.
டேய் விஸ்வா, நான் சும்மா போனேன் கைமாக்குற ஃபோன் எடுத்து வச்சுட்டு படிடா.
என்னப்பா? ஆ நீ வேற கம்னு இருப்பா. ஆ வைக்கிற வைக்கிற எனக்கு தெரியும், நீ போப்பா. ஆ
டே பண்ணின்னு சுற்றிங்க எடுக்கிறான்பா நாள் முழுதும்.
ஆ சூப்பராக இருக்கிறம்மா நானு.
ஏய் வச்சியா இல்லையாடா?
இருப்பா, ஸ்னாப்சாட்ல ஃபோட்டோ எடுத்துனுக்குறேன்.
ஐயோ
ஆ ஐயோ இரா ஃபைவ். ம்
டேய் விஸ்வா, என்ன ஆச்சு உனக்கு?
பா இருப்பா, ரீல்ஸ் பண்ணுகிறேன். கொஞ்ச நீ போப்பா, நீ போப்பா, நான் ரீல்ஸ் பண்ணிட்டு வரேன்.
என்ன ரீல்ஸ் பண்ணிக்கிற? டே டே வேணாடா, பக்கத்தில் அந்த அந்த பையன் அந்த மாதிரி ஆயிடுடா, சொன்னா கேளுடா.
சிக்கம்பா சிக்கம், ஏய் காலி பண்றவுமே.
ஐயோ எல்லைக்கு மீறி போயிங்குது.
ஆ நல்லா இருக்குதுப்பா இது ரீல்ஸ்.
டேய் சொல்லி சொல்லினே இருக்கிறேன், சும்மா ஃபோனு கையுமா இருந்தேனே.
எப்பா ஃபோனு கொடுப்பா, எனக்கு ஃபோனு வேணும் கொடுப்பா, எனக்கு ஃபோன் வேணும் கொடுப்பா,
ஆ ஏய் அவ்வளோதான் உனக்கு, படிக்கிற வேலை படிக்கிற வேலையை விட்டுப்புட்டு சும்மா ஏன்னா போய் சாப்பிடா.
எனக்கு ஃபோனு வேணும் கொடுப்பா, எனக்கு ஃபோனு வேணும். அந்த ஃபோன் இல்லைன்னா என்ன, நம்மக்கிட்டே ஒரு ஃபோன் இருக்குது. ஆ ஹலோ, எங்கடா இருக்கிற? சீக்கிரம் வாடா டே, கேம் உள்ள வந்துட்டியா? இந்த வந்துட்டேன்டா நானும். டேய் யார் அவன் புதுசாகிறான்?
என்னடா இது ஃபோன் வேணான்ட்டு சவுண்டு கேட்டுங்க இது.
ஆ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், பின்னாடியே தாங்கிறான் அவன். வந்துட்டேன்டா, போடுறா அவனா.
டேய் டேய் என்னடா பண்ணுற?
ஆ ரீல்ஸ் பண்ணலாமா? ரீல்ஸ் பண்ணலாமா?
டேய் என்னடா ஆச்சு உனக்கு?
நான் ரீல்ஸ் பண்ண போறேன், நீ போப்பா.
ஏன்டா என்னடா ஆச்சு உனக்கு?
பண்ண போறேன், நான் ரீல்ஸ் பண்ண போறேன், போப்பா நீ.
டேய் ஏன்டா
நான் நான் வரல, நீ போ, நான் ரீல்ஸ் பண்ணணும். நான் நான் ரீல்ஸ் பண்ணணும்ப்பா, போப்பா, நான் வரமாட்டேன்.
டேய் ஏன்டா இந்த மாதிரி ஆயிட்ட? டேய் உனக்கு என்னடா ஆச்சு?
நான் ஒன்றும் இல்லைப்பா, நான் ரீல்ஸ் பண்ணிட்டு வரேன், போ. நான் ரீல்ஸ் பண்ணிட்டு வரேன், நான் ரீல்ஸ் பண்ணிட்டு வரேன்ப்பா.
ஏய் இது மாதிரி பண்ணாதடா. டேய் இது மாதிரிலாம் சொல்லாதடா.
இல்லை கொஞ்ச நேரத்தில் வந்துடும், போப்பா, நான் வரேன் போப்பா.
ஏய் ஏன்டா இது மாதிரிலாம் பண்ணுற?
நான் கேம் ஆட்டு வரேன் போப்பா.
அந்த ஃபோனால் தான்டா உனக்கு இப்படி ஆச்சு.
அதெல்லாம் இல்லைப்பா, நான் கேம் ஆட்டு வரேன் போப்பா.
ஏய் டேய் அது மாதிரி பண்ணாதடா.
ஆ சொல்றா.
டேய் மனசு கஷ்டமாகுதுடா.
ஆ அது பின்னாடிக்கிறான் பாரா. டேய் அவன் பின்னாடிக்கிறான் பாரா, போறா போறா அவனை.
ஐயோயோ என் பையனுக்கு நோவோ ஆயிடுச்சு.
ஆ அவனை சுட்டண்டா சுட்டண்டா.
இருபத்தி நாலு மணி நேரம் கையில் ஃபோனே வச்சுன்னு இருப்பான்.
ஆ ஆ சுட்டண்டா அவனை, காலி பண்ணிட்டேன்டா அவனை.
இன்னைக்கு ஃபோன் ஞாபகத்துலேருந்து என் பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சு, டாக்டர் கிட்ட தான் கூட்டின்னு போகணும் போலக்குது.
எங்கடா இருக்கிற நீ? வாடா வாடா. டேய் ஏன்டா போய் செத்து போடுற, வாடா.
வாடா போலாம். டே என்னடா டே ஏன்டா இப்படி ஆயிட்ட?
டேய் ரிவ்யூ பண்ற வாடா. பா என்னை விடுப்பா, நான் கேம் ஆடுனுக்கிறேன்.
ஆ வாடா.
உடுப்பா. ஆ
டாக்டர் கிட்ட போனால் தான்டா சரியாகும் போல டே. நீ ஏன்டா டே ஃபோனு கையுமா இருபத்தி நாலு மணி நேரம்?
சுட்டேன்டா சுட்டேன்டா அவனை.
நான் சொன்னேனேடா உனக்கு, ஃபோன் எடுக்காத ஃபோன் எடுக்காத, கேம் விளையாடாத, ஏன்டா ரீல்ஸ் பார்க்காதன்னுலாம் சொன்னேனேடா.
ரிவ்யூ ரிவ்யூ பண்ணிட்டேன்டா, ரிவ்யூ பண்ணிட்டேன்டா, ரிவ்யூ பண்ணிட்டேன்டா. ஆ
ஏன்டா இதுமாரி ஆகிட்டு டே? மனசுக்கே ரொம்ப வேதனையாக இருக்குது.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
டாக்டர் டாக்டர்
யார் இது?
யாரு? ஏன் இப்படி கத்துறீங்க?
டாக்டர், என் பையன் டாக்டர் இவன்
அக்கா ரீல்ஸ் பண்ணலாம் வரியாக்கா?
என்னாச்சு?
அக்கா வாக்கா, போட்டோ எடுத்துக்கலாம்க்கா, போட்டோ எடுத்துக்கலாம்க்கா.
இருபத்தி நாலு மணி எப்பா உக்காரு எப்பா கொஞ்ச நேரம் டாக்டரானு
உட்காருப்பா உட்காருப்பா உட்காருப்பா, அமைதியாரு
ரீல்ஸ் பண்றேன்க்கா.
வந்துக்கிறோம்.
கொஞ்ச நேரம். என்னாச்சு?
ஃபோனு கையுமாவே இருப்பான் டாக்டர் இருபத்தி நாலு மணி நேரம்.
ரீல்ஸ் ரீல்ஸ்
கேமு, ரீல்ஸு, பப்ஜி இதே இதே தான் மேடம் அவனுக்கு.
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பிள்ளை எப்படி தான் வளர்ப்பீங்களா?
நான் எவ்வளோ கண்டித்தேன் மேடம், எனக்கு தெரியாமல் போயிட்டு போயிட்டு ரூமில் உக்காந்துன்னு அவன் பப்ஜி விளையாடுறான் மேடம்.
ஸ்னாப்ல போட்டோ.
ஃபோன் இல்லாமே ஆடுற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஃபோன் பார்த்துட்டு இருந்தா இப்படி
ஆ
நான் எவ்வளோ சொன்னேன்
ஆயிருப்பாங்க.
அப்பா சார்ஜர் இல்ல, சார்ஜர் எடுத்துட்டு போப்பா.
டாக்டர், எவ்வளோ கண்டிச்சு டாக்டர். ஏய் கத்தாத இருறா, சும்மா அதே ஞாபகத்திலே இருக்கிறான் டாக்டர். எப்படின்னா காப்பாற்றுங்க டாக்டர்.
போறா போறா அவன.
இது
எல்லா தப்புமே நீங்க பண்ணிட்டு டாக்டர் கிட்ட வந்து காப்பாத்துன்னு சொன்னா எப்படிங்க காப்பாற்ற முடியும்?
ஆ
எவ்வளோ கண்டிச்சேன் மேடம் டாக்டர்.
இன்னும் ஒரு நாலு ஃபோனு டேப்
ஐயோ என்ன சாவச்சிட்டான்.
ஏய் முன்ன
எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க வேண்டியதானே நீங்க?
ஐயோ சாவச்சிட்டானே,
குழந்தைங்களை இப்படியா வளர்க்குறீங்க நீங்க? ஃபோன் கொடுத்து ஏன் இப்படி கெடுக்குறீங்க?
இல்லை டாக்டர், ஃபோனில் அவனே எடுத்துக்கிறான் டாக்டர்.
என்ன சாவச்சிட்டான்ப்பா.
இவனை இவன் மட்டும்தான் பையனா?
சொல் பேச்சே கேட்காம தெரியாமல் தெரியாமல் எடுத்துக்கிறான்.
வேற யாருன்னா உங்களுக்கு பசங்க இருக்காங்களா?
இவன் மட்டும்தான் டாக்டர், ஒரே பையன் டாக்டர்.
ஒரே பையன் சொல்லி ரொம்ப செல்லம் கொடுத்து நல்லா வளர்த்துட்டீங்களா ஃபோனும் கையுமா?
ஆமாம் டாக்டர்.
ஏய் என்ன ரிவ்யூ பண்றான், நான் செத்துட்டேன்.
இது பாருங்க டாக்டர், இருபத்தி நாலு மணி நேரம் அந்த ஃபோன் நம்ம தூக்கத்தில் கூட ஏந்தி என் ஃபோன் கொடு, ஏய் புட்றா சுட்றா அவனை அப்படின்றான் டாக்டர். முடியல டாக்டர், நீங்கள் தான் டாக்டர் காப்பாற்றணும் என் பையனை. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல டாக்டர்.
இந்த ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க, நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் காசுக்காக இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த இந்த ஒரு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னா குணப்படுத்த முடியாத ஒரு
டாக்டர் ரீல்ஸ் பண்ணலாம் வா
கம்முன்னுறா டே,
பைத்தியத்தை கூட்டு வந்து,
டாக்டர்,
உன் வாய்க்கே கேத்துக்கினேடா, கம்முன்னுறா டே.
தம்பி இருப்பா இருப்பா இருப்பா, பண்ணலாம் பண்ணலாம், ரீல்ஸ் பண்ணலாம் சரியா?
ரீல்ஸ் பண்ணலாம் டாக்டர். எப்போ பண்ணலான்ட்டு?
இதோ இப்போ முடிச்ச உடனே இப்போ முடிச்ச உடனே ரீல்ஸ் பண்ணலாம்.
ஆ சரி.
வேற என்னென்னலாம் பண்ணலாம்?
ஆ கேம் ஆடலாம் டாக்டர்.
கேம் விளையாடலாமா?
ஆ அப்புறம் இன்ஸ்டா நோண்டலாம், அப்புறம் யூடியூப்லாம் ஒன்று பார்க்கலாம்.
நோண்டலாம் நோண்டலாம், நல்லா நோண்டலாமா?
ஆ கேம்லாம் டவுன்லோட் பண்ணலாம், கேம்லாம் டவுன்லோட் பண்ணி விளாட்லாம்.
நோண்டலாமா?
சரியா?
நோண்டலாம் நோண்டலாம்.
எனக்கு தெரியாமல் தெரியாமல் இவன் பார்த்து இது மாதிரி ஆகிட்டான் டாக்டர். எவ்வளோ கண்டிச்சேன், ஒரே பையனேன்னு சொல்லிட்டு செல்லம் கொடுத்துட்டு டாக்டர்.
என்ன
கொஞ்சம் எப்படின்னா எங்களை இந்த எங்கள் பையனை காப்பாற்றி கொடுங்க டாக்டர்.
நான் செக் பண்ணி பார்க்குறேன்ப்பா, இது நம்மளால் குணப்படுத்த முடியுமான்றது டவுட்டு தான்.
சரி
குணப்படுத்த முடியாத ஒரு பைத்தியமாக உங்கள் புள்ளையை நீங்கள் வளர்த்துட்டீங்க. இந்த மாதிரி பண்ணலாமா நீங்கள்?
தப்பு பண்ணிட்டேன் டாக்டர், ஒரே பையனை செல்லம் கொடுத்துட்டேன் டாக்டர்.
செல்லம் கொடுத்து நல்லா ஃபோனையும் கூட கொடுத்து நல்லா பண்ணிட்டு இப்போ வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு வந்து நிற்கிறீங்க.
ஐயோ டாக்டர், எனக்கு ஒரே பையன் டாக்டர்.
அவன் சுடுறான்ப்பா, பொய் சொல்லுங்கிறான்ப்பா, சாவச்சிட்டேன் சாவச்சிட்டேன்ட்டு.
எப்பா யாரும் போய் சொல்லையப்பா, அமைதியா இருப்பா, உன்னை காப்பாற்றணும் எப்பா.
சரி இருங்க, செக் பண்ணி பார்க்குறேன்.
என்னது டாக்டர் இது?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இதுவும் ஒரு வகையான ஃபோன் தான்ப்பா.
கொஞ்ச நேரம் கைங்கால வச்சுன்னு கம்முன்னு இருப்பா.
மூச்சு இழுத்து விட்றியா? மூச்சு இழுத்து.
தெரியுங்கப்பா.
என்ன டாக்டர் பண்றீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா. ஃபோன் நெக்ஸ்ட்டு வேறு ஃபோன் எப்படி வாங்கலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கோம்.
ஆ புது ஃபோனை வாங்கி கேம் நல்லா ஹேங் ஆகாம.
ஆ ஹேங் ஆகாது, ஹேங் ஆகாது. உன் வாழ்க்கையே ஹேங் ஆகிடுச்சு. இப்போ ஃபோன் ஹேங் ஆகிறது தான் உனக்கு இப்போ பிரச்சனையாக இருக்குது.
ம்
அமைதியே இருப்பா.
நீ இருப்பா.
சாரிப்பா, உங்கள் பிள்ளைய வந்து குணப்படுத்த முடியாது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுங்க.
நாங்கள் டாக்டர் இனிமேல் சொல்லிட்டீங்க.
பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுங்க.
ஏன் டாக்டர் இது குணப்படுத்தவே முடியாதா?
குணப்படுத்த முடியாது. செல்லு வாங்கி கொடுத்து அவன் இந்த அளவுக்கு மனநோயாளி ஆகிற அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டு இப்போ கூப்பிட்டு வந்து சரி பண்ணுனா எப்படி பண்ண முடியும்?
ஐயோ, நானே என் சொந்த காசில் சூனி வச்சுன்னு என் பையனுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்து என் பையனை கேம் விளையாட வச்சு என் அவனோட வாழ்க்கையே கெத்துட்டேனே. நான் ஃபோன் யூஸ் பண்ணாதிடுறானா எங்கேருந்து ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருக்கிறான்? எங்களுக்கு தெரியாமல் தெரியாமல் எடுத்துன்னு போயிட்டு ஃபோன் யூஸ் பண்ணி இன்னைக்கு பைத்துக்கார நிலைமைக்கு என் பையனை பார்க்குறேனே நான். ஐயோ, ஒன்றுமே பண்ண முடியாது என் பையனை.
இருப்பா, டாக்டர் ரீல்ஸ் பண்றேன்னு சொன்னாரு.
ஆ பண்ணலாப்பா.
அதெல்லாம் இல்லைப்பா, அவன் வாழ்க்கையே ரீல்ஸ் ஆகிட்டுக்குது.
அப்பா
வாப்பா போகலாம்.
உங்கள் அப்பா வீட்டில் போய் பண்ணுவாருப்பா, போயிட்டு வாங்க.
என் பா இது மாதிரிலாம் பண்ணிட்டு.
இல்லைங்க, அவ்வளோதான், உங்கள் பையனுக்கு பார்வை போயிடுச்சு.
ஐயோ, பார்வை போயிருச்சா?
மா மா கண்ணு தெரியாதா எனக்கு?
கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
மா கண்ணு தெரியாதா எனக்கு? மா காப்பாத்துமா காப்பாத்துமா காப்பாத்துமா.
அப்பயே சொன்னேனேடா, விளையாடாத விளையாடாதன்னு சொன்னனே. டாக்டர், இப்ப நான் என்ன பண்றது டாக்டர்?
நீங்கள் உங்கள் கடவுளை தான் வேண்டிக்கணும், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
கடவுளே, நான் எந்த கடவுளை போய் வேண்டுவேன் டாக்டர்?
மா மா
போன் விளையாடாதரான்னு சொன்னனே, கேம் விளையாடாதரான்னு சொன்னனே, இன்ஸ்டாகிராம் பண்ணாதரான்னு சொன்னனே, பேச்ச கேட்டியா?
மா மா
கடவுளே, யாராவது உண்மையான கடவுளா இருந்தா என் பிள்ளை கண்ணு கொடுங்களேன்.
ஆ தம்பி, இன்னைக்கு வந்து என்ன கிழமை? ஆமாம், சர்வீஸ் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் விசிட்டிங் போய் ஜோம் பண்ணலாமா?
போகலாங்க ஐயா, போகலாம்.
ஆ, வியாதிஸ்தருக்காக போய் நம்ம ஜோம் பண்ணலாம். பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, வாங்க போகலாம். ஐயா சோத்துரம், ஐயா சோத்துரம். டாக்டர்,
ஆ வாங்க ஐயா.
ஜோம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம் சர்ச்சில் இருந்து.
ஓகேங்க.
யாருன்னா பேஷண்ட் இருக்கிறாங்களா?
ஒரு ரெண்டு பேஷண்ட் இருக்காங்க.
அப்படிங்களா?
ஃபோன் ரொம்ப நோண்டி ஒருத்தவங்க கண்ணு போயிடுச்சு, ஒருத்தவங்க பைத்தியமாக இருக்காங்க. முடிஞ்சால் அவங்களுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க.
ஆண்டவரே, சின்ன தம்பிங்களா இருக்கிறாங்க, வாலிப நாட்களில் இந்த இந்த சின்ன வயசுலேயே அவங்களுக்கு இந்த மாதிரி ஆகணும். தம்பி,
மா மா
ரோஷி, பாஸ்டர் வந்திருக்கிறார். ரோஷி,
உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன் தம்பி. ஆண்டவர் தான் உங்களை சுகப்படுத்த முடியும். இப்போ கண் இழந்திருக்கிறீங்க. இவ்வளோ காலத்துக்கு என்னமோ உங்கள் கண்ணில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனிமேல் உங்களால் எதுவுமே பார்க்க முடியாத ஒரு நிலைமையில் டாக்டர் கூட உங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். இனிமே கேம் விளையாடாதீங்க தம்பி. இனிமே ஃபோன் உங்கள் வாழ்க்கையில் நினச்சி பார்ப்பீங்களா?
இதுக்கப்புறம் உங்களுக்கு பார்வையே இல்லை, நீங்கள் ஃபோனை எடுக்க முடியாது, ஃபோனும் பார்க்க முடியாது தம்பி.
நான் பார்க்க மாட்டேன்.
நீங்கள் ஆண்டவர்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் கேளுங்க தம்பி. உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுறோம்.
ஏசப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா.
ஒருவேளை ஆண்டவர் மனம் இறங்குனார்னா உனக்கு கண் பார்வை கொடுப்பார், சரியா?
ஐயோ.
அன்புள்ள பிதாவே, இந்த தம்பிக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ரோஷித்தும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவனுடைய இல்லத்திற்கு குடும்பத்திற்கு ஒரே மகன் ஆண்டவரே, கண் பார்வை இழந்திருக்கிறார். அந்த விளையாட்டின் மூலமாக அவருக்கு ஏற்பட்ட படி ஜெபிக்கிறோம். பிறவி குருடர்களை தொட்டு சுகப்படுத்தின ஆண்டவர் ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே இந்த தம்பி சுகப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, பர்த்தலையும் குருடனை கர்த்தர் குணமாக்கினவர். ஆண்டவரே, இவருடைய கண் பார்வை உமக்கு சித்தமானால் அவருக்கு நல்ல கண் பார்வை நீங்க கொடுங்கப்பா. அவருடைய பெற்றோரெல்லாம் உம்மை மனமாற ஏற்றுக்கொள்வாங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்குங்க, எல்லா பாவங்களும் மன்னிங்க ஆண்டவரே. இனிமே மொபைல் ஃபோனை அவன் தொடக்கூடாதுன்ற ஒரு தீர்மானத்தை அவர்கள் எடுத்து ஆண்டவரே அதன் மூலமாய் ஆண்டவரே சுகம் பெற நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும்ப்பா. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், நீர் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தம்பி, தொடர்ந்து உங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம். உங்களுக்கு சீக்கிரமாக நல்லாயிடும். நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு கர்த்தர் நல்ல பார்வை கொடுப்பாரு. இனிமேல் ஃபோன் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுக்கு கூட சொல்கிறேன், இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. ஒருவேளை இது ஸ்கிட்டு, ஆனால் நிஜமாலே உங்களுக்கு இது மாதிரி ஆகி உங்களுக்கு கண் பார்வை இல்லைன்னா இது மாதிரி தான் போட்டு உட்கார வைக்கணும். எதையுமே உங்களால் பார்க்க முடியாது உங்கள் லைஃப்பில். அதனால் வந்து தயவு செஞ்சு இனிமேல் என்ன பண்ணாதீங்க, ஃபோனு எடுக்காதீங்க. அவர் வாங்க.
ஐயா, என் பையன் இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோன் யூஸ் பண்ணி ஐயா அவன் பைத்தியமாகவே ஆகிட்டான்னு சொல்லிட்டாங்க ஐயா. எல்லா டாக்டருமே முடியாதுன்ட்டாங்க ஐயா. என் பையனை நானே கேத்துட்டேன் ஐயா ஃபோன் கொடுத்து.
யாருப்பா அந்த அங்கிள்?
அவர் அங்கிள்லாம் இல்லைப்பா, அவர் ஐயாப்பா. அவர்
ஐயாவா? பா, ஒரு ரீல்ஸ் பண்ண சொல்லலாம்ப்பா.
அவர் ரீல்ஸ்லாம் பண்ண மாட்டாருப்பா.
சரி சரி, ஒரு வேளை சுகப்படுத்துவார். நீங்கள் ஆண்டவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க. அன்புள்ள பிதாவே, இந்த தம்பிக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர் யார் என்பதையே அவர் மறந்து இன்றைக்கு அவர்களுடைய செயல்கள் எல்லாம் மாறி போயிருக்கிறது. ஆண்டவரே, அவருடைய குடும்பத்துக்கு அவர் ஒரே மகன். ஆண்டவரே, தன்னுடைய சுய நினைவுகளை இழந்து ஆண்டவரே இன்றைக்கு அவர்கள் கண்ணீரோடு கூட இருக்கிறார்கள். ஆண்டவரே, அன்றைக்கு நீ மனது உருகி சுகப்படுத்தின ஆண்டவர், ஒருவேளை நீர் மனம் இறங்கினால் இந்த தம்பி நீங்கள் சுகப்படுத்துங்கப்பா. அவருடைய ஆண்டவரே அந்த பலவீன ஒரு அற்புதம் நடக்கட்டும். அந்த பெற்றோருடைய கண்ணீரை கர்த்தர் பாருங்கப்பா. இனிமே அந்த மொபைல் ஃபோன் தொடாம ஆண்டவரே அதிலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்பட, அந்த கட்டுகளில் இருந்து இந்த தம்பி விடுதலையாக்குங்கப்பா. உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், நீர் அற்புதமாய் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் அவர் சுகமாகட்டும். கர்த்தர் இந்த மகனை பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஐயா, நாங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுறோம்.
சரிங்க ஐயா.
கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவர் கடவுள் சுகப்படுத்துவார், நீங்கள் விசுவாசிங்க, நம்புங்க.
சரிங்க ஐயா.
டாக்டர், உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ஒரு நல்ல நம்பிக்கை கொடுத்து அனுப்புங்க. இனிமேல் அவங்களுக்கு கடவுள் நல்ல சுகத்தை கொடுப்பார். அவங்களுக்கு எல்லாத்தையும் கர்த்தர் செய்வார். நம்ம நம்பலாம். உங்கள் ட்ரீட்மெண்ட்டு ஓகே தானே உங்களுக்கு? சரி, ஓகே. நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். ஆண்டவர் உங்களை சுகப்படுத்துவார். சரிங்களா ஐயா?
சரிங்க சரிங்க ஐயா.
ஓகே.
ஓகே, ஸ்கிட்டு பிடிச்சிருந்ததா? ஆ, பிடிச்சிருந்ததா? யாருக்குன்னா ஃபோன் வேணுமா சொல்லுங்க, நான் தரேன். ஃபோன் வேணுமா? ஆ, இந்த தீரன் விளையாடுப்பா, இந்த வச்சுக்க, இந்த அர்ச்சன் வச்சுக்க, விளையாடு, கொஞ்ச நேரம் விளையாடு. இந்தா கொஞ்ச நேரம் விளையாடுறா. இந்தா யூடியூப்ல இருந்தா பார்க்குறியா? ஆ, வச்சு தரேன், இந்தாப்பா, கண்ணில் கட்டு போட்டுக்குவ. உனக்கு வேணுமா? யாருக்கு வேணும் ஃபோனு? போவாஸ் வச்சுக்கிறியா? இந்தா வா. யாருக்குப்பா ஃபோன் வேணும்? இந்தா ஹரீஷ், நடிக்காத, இந்தா. அவங்க நடிச்சிட்டாங்கப்பா, நீ இந்தா. ஆ, வேணாவா? வேற யாருக்கு இந்த ஃபோன்? இந்தா ஆதிஷ், இந்த ஃபோன் இந்தா வா, விளையாடுறியா?